கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 119வது சங்கீதம் 4வது வசனம். உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த பூமியில் தேவனுடைய கட்டளைகளை கருத்தாய் கைக்கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு கற்பித்திருக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் தேவனுடைய கட்டளைகளை இந்த பூமியில் கை கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கை கொள்ள வேண்டும். தேவன் அதற்கு நம்மை கற்பிக்கிறார். தேவனுடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளும்படியாக கற்பிக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். இந்த பூமியில் எதை எதையோ நாம் கற்றுக்கொள்கிறோம், எதை எதையோ நாம் கற்றுக்கொள்ள விரும்புகிறோம், கற்றுக்கொள்ளணும்னு பிரயாசப்படுறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவருடைய கட்டளைகளை கருத்தாய் கை கொள்ளும்படி நாம் கர்த்தரால கற்பிக்கப்பட வேண்டுமா. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வாறு சொல்லுகிறார், உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆகவே நாமும் இந்த பூமியில் தேவனுடைய கட்டளைகளை கருத்தாய் கை கொள்ளும்படி கர்த்தரால நாம கற்பிக்கப்படுவோம். தேவ சமூகத்துல நாம கற்றுக்கொள்ளுவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளைகளை கற்றுக்கொள்ளுவோம், கர்த்தருடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ளுவோம், கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுவோம், கர்த்தருடைய காரியங்களை கற்றுக்கொள்ளுவோம். அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவன். அவர் அவருடைய கட்டளைகளை நாம் கருத்தாய் கை கொள்ளும்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதே சங்கீதம் 119 7வது வசனம் வாசித்தீங்கன்னா அங்கு சொல்லப்பட்டிருக்கு, உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளைகள், கற்பனைகள், நீதி நியாயங்களை நாம் கற்றுக்கொள்ளும் போது நமக்கு செம்மையான இருதயம் வந்து விடுகிறது. அல்லேலூயா. செம்மையான இருதயத்தோடு கர்த்தரை நாம் துதிக்கும் போது கர்த்தர் நம்முடைய துதியின் சத்தத்தை அங்கீகரித்து, நம்முடைய துதியின் சத்தத்தை கேட்டு, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு தடையாய் காணப்படுகிற எரிகோ கோட்டை போன்றதான எல்லா தடைகளை தகர்த்து போடுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கருத்தாய் கற்றுக்கொள்ளும்படி நம்மை ஒப்பு கொடுப்போம், நம்மை அர்ப்பணிப்போம். தேவனுடைய கட்டளைகளை, அவருடைய நீதிகளை, அவருடைய நியாயங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கருத்தாய் கற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு செம்மையான இருதயத்தை கொடுத்து செம்மையான இருதயத்தோடு கர்த்தரை துதிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் செம்மையான இருதயத்தோடு கர்த்தரை துதிக்காதபடியினால் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, தேவனுடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, தேவனுடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை, தேவன் அவர்களுக்காக அவருடைய வல்லமை அனுப்ப முடியவில்லை. இன்றைக்கு நானும் நீங்களும் நாம் எல்லாரும் எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கருத்தாய் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளுவோம், நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளுவோம், கர்த்தருடைய கற்பனைகளை கட்டளைகளை கற்றுக்கொள்ளுவோம். செம்மையான இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவார். செம்மையான இருதயத்தோடு கர்த்தரை நாம் துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம், ஆராதிப்போம். கர்த்தருடைய வல்லமை விளங்க பண்ணி அற்புதங்களை அதிசயங்களை செய்தவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பெரிய கிருபையினால் இறங்கும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை அக்கினி ஒரு விசை இறங்கட்டும். இந்த நாள் நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி கருத்தாய் கர்த்தாவே உம்முடைய கட்டளைகள் கற்பனைகளை கற்றுக்கொள்ள, நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ள, செம்மையான இருதயத்தோடு உம்மை துதிக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். நல்ல அனுபவங்களை தந்த ஆசீர்வதி. அதற்கு முற்றிலும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.